ஆப்கானிஸ்தானின் தலைநகரம் எது காந்தகார் சியால்கோட் காபூல் ஷார்ஜா த ஆன்சர் இஸ் காபூல் வங்கதேசத்தின் தலைநகரம் எது அபுதாபி டாக்கா பாக்தாத் ரியாத் த ஆன்சர் is டாக்கா சீனாவின் தலைநகரம் எது பெய்ஜிங் ஷாங்காய் தைவான் திபெத் த ஆன்சர் இஸ் பெய்ஜிங் இந்தியாவின் தலைநகரம் எது உஜ்ஜயினி அயோத்தி வாரணாசி புதுடெல்லி த ஆன்சர் புது புதுடெல்லி மலேசியாவின் தலைநகரம் எது சார்ஜ் டவுன் மலாக்கா கோலாலம்பூர் மணிலா த ஆன்சர் இஸ் கோலாலம்பூர் பாகிஸ்தானின் தலைநகரம் எது லாகூர் வைசலாபாத் இஸ்லாமாபாத் கராச்சி த ஆன்சர் ஈஸ் இஸ்லாமாபாத் ரஷ்யாவின் தலைநகரம் எது பெர்லின் பாரிஸ் லிஸ்பன் மாஸ்கோ த ஆன்சர் IS மாஸ்கோ இலங்கையின் தலைநகரம் எது கண்டி கொழும்பு ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை பி மற்றும் சி த ஆன்சர் ஏஸ் பி மற்றும் சி இங்கிலாந்தின் தலைநகரம் எது மான்செஸ்டர் மெல்போர்ன் லண்டன் பர்மிங்காம் த ஆன்சர் ஏஸ் லண்டன் அமெரிக்காவின் தலைநகரம் எது நியூயார்க் வாஷிங்டன் டிசி சிகாகோ லாஸ் ஏஞ்சல்ஸ் The answer is Washington DC.